ஒருத்தன் வாரானே, திருத்திட போறானே, கலு கலுமா தளபதி.
ஒரு மாபெரும் நாடு, அதன் வேர்களில் நம்ம வேர்வ பாரு. மரம் மேல் ஒரு கூடு, அதன் தாய் வழி சொந்தம் இந்த காடு. ஆவோ டுகெதர் பையா பையா, ஜாதி பேதம் தையா, நீங்கள் ஸ்நேகம் போல் மண்ணில் எங்கும் அண்ணன் கண்டெல்லாம் செய்யா.
ஒருத்தன் வாரானே, திருத்திட போறானே, தங்கமே தளபதி.
தளபதி கச்சேரி,
யாருன்னா காட்டுறாடே எங்க அண்ணன்.
அண்ணா, One last dance.
என்னடா?
ஆறுக்கு ஒரு வாட்டி, ஏழுக்கு ஒரு வாட்டி, 10 மணிக்கு பக்கம் ஒரு வாட்டி, போடு ஒரு வாட்டி, முடிஞ்சா ஒரு வாட்டி, கனவுல ஒண்ண நினைச்சா ஒரு வாட்டி, கையை தொடும்போது ஒரு வாட்டி, ஒரு வாட்டி, கால் உரசும் போது ஒரு வாட்டி, ஒரு வாட்டி, கட்ட முடி மிசப்பட்டா ஒரு வாட்டி. வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ், ஃபீலிங்ஸ்.
ஒரு வாட்டி போன ஒரு வாட்டி கண்ணால சிக்க.
வணக்கம். உங்களோட பேர்?
நிலக்ஷன்.
எலெக்ஷன். இன்னைக்கு உங்களுக்கு என்ன நாள்னு தெரியுமா?
பிறந்த நாள்.
எத்தனாவது?
22.
22. ஓகே. உங்கள் 22ஆவது பிறந்தநாள் கொண்டாடுறதுக்காக ஒரு சர்ப்ரைஸ் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஸோ யார் நினைக்கிறீங்க?
வைஃபாக இருக்கும்.
எப்படி கெஸ்ஸிங்னு சொல்கிறீங்க? வேறு ஏதாவது?
தெரியல.
உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் ஏற்பாடு பண்ணது உங்கள் ஒய்ஃப் இல்லை, வேற ஒரு ஆள்.
என்னவா இருக்கலாம்?
அண்ணாவா? பேர்?
லட்சுமி.
இல்லையே, அவர் இல்லையே. அப்படி பேரில் எங்களுக்கு வரலையே.
தெரியல.
யோசிங்க. உங்களை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஃபேமிலியில் இருக்கலாம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம்.
எந்த ஐடியாவும் இல்லை.
எந்த ஐடியாவும் இல்லையா? யோசிச்சு பாருங்களேன். எப்படி சொல்றீங்க தெரியலண்டு? உங்களை ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள் தான் இந்த வேலை பண்ணியிருக்காங்க. சரி, அப்போ உங்களை வந்து கிஃப்ட் ஒருக்கா பார்ப்போம்.
சரி,
பார்த்துட்டு சொல்லுவீங்களா?
ட்ரை பண்ணுறேன்.
என்ன அப்படி சொன்னால் கிஃப்ட் தரையில அது
சரி, நாங்கள் சொல்கிறோம்.
சொல்லுவீங்களா?
ஆ
ஓகே, நாங்கள் முதல்ல கிஃப்ட் ஒருக்கா பார்ப்போம் என்ன?
சரி.
சரி, அதை ஓப்பன் பண்ணாமல் நார்மலாக நினச்சி பாருங்க என்னவா இருக்குமெண்டு. தெரியலையா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம்.
என்ன வந்திருக்கு?
Belt.
Belt. பிடிச்சிருக்கா? எப்பயாவது கெஸ் பண்ண மாதிரி இல்லையா? கொஞ்சம் வரலையா? யோசிக்கலையா? இல்லையே, அப்படி ஒரு பேர்ல எங்களுக்கு வரல. நல்லா யோசிங்க பாப்போம். இப்போ சொன்னாதானே அடுத்த கிஃப்ட் தரல நான். அடுத்த தந்தா சொல்லுவீங்களா?
பார்ப்போம்.
சரியா, அடுத்த கிட்ட கொடுங்க. இது என்னவா இருக்கும்?
Perfume.
பெர்ஃப்யூமா? சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். ஆ, ஓகேவா? எப்படி இருக்கு?
பிடிச்சிருக்கு.
இதை உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள் தான் பண்ணியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு தோணுதா?
தோணுது. டென்வர் பிராண்ட் எனக்கு பிடிக்கும்னு நிறைய பேருக்கு தெரியாது.
தெரியாது. இப்போ தெரிஞ்ச ஒரு ஆள் தான் பண்ணியிருக்கு. யார் அப்பது?
கௌசியா.
கௌசின் நேம்ல எங்களுக்கு சர்ப்ரைஸ் வரவே இல்லை. எங்களுக்கு இப்படி ஒரு ஆள் சொல்லவும் இல்லை.
அவங்களா?
எப்படி சொல்றீங்க?
அவங்க தான் தெரியும்.
அப்படி அவங்க இல்லைண்டா?
அவங்களா?
அவங்க இல்லைண்டா?
அவங்களா?
சுவரா?
சரி.
அடுத்த பாப்போமா அப்போ?
ம்.
சரி, அடுத்த கிட்ட கொடுங்க. என்னவா இருக்கும்?
வாலெட்.
விளங்கலை.
வாலெட்.
சரி, ஓப்பன் பண்ணுங்க பாப்போம்.
என்ன வந்திருக்கு? காட்டுங்க பாப்போம். என்ன அப்படியெல்லாம் சொல்றீங்க? சொன்னாங்களா ஒரு வேளை என்ன கிஃப்ட் எப்படி வந்திருக்கும்னு?
என்னென்ன டேமேஜ் ஆனான்னு தெரிஞ்சு பார்சல் ஆர்டர் பண்ணி.
அப்போ ரொம்ப நெருங்கின ஒரு ஆள் தானே?
ஓ.
ஆ, என்ன கிஃப்ட்லாம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆனால் யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
வைஃப் தான்.
கண்டிப்பா?
ஓ.
சுவரா?
ஓ.
சரி, அடுத்த பாப். இது ஓப்பன் பண்ணாமலே சொல்லுங்க அப்ப என்னவா இருக்கும்னு.
கையில தாங்க பார்த்து சொல்கிறேன்.
அது எப்படி இவ்வளோ கண்டுபிடிச்சவங்களுக்கு அது கண்டுபிடிக்க மாட்டீங்களா? என்ன இருக்கும்? நாங்கள சொல்றாங்களா என்னண்டு? தெரியலையா? சரி, ஓப்பன் பண்ணுங்க. என்ன வந்திருக்கு? ட்ரெஸ். ஒரு காட்டுங்க பாப்போம். எடுத்து எடுத்து பாருங்க, உங்களுக்கு வந்ததுதான். என்ன சொல்லுது? நல்லா இருக்கா? இப்போ
சாரா பிராண்ட் அவங்க தான் இருப்பாங்க.
அவங்க சுவரா?
ஷூர்.
எப்படி அவங்க நினைக்கிறீங்க?
என்ன கூட்டிட்டு போய் சாரா பிராண்ட் தேடி தேடி இருக்காங்க.
ஆ, இப்போ சுவரா வைப் தான் பண்ணியிருப்பான்றீங்களா? வேற யாரும் இருந்தா பண்ணியிருக்க மாட்டாங்களா? பண்ணியிருந்தா?
பண்ணியிருக்கலாம்.
யாரது?
யாருன்னு தெரியல. பண்ணியிருந்தாலும் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்க
நான் சொல்கிறேன் வேற ஆள் பண்ணியிருக்காங்கன்ட்டு. இல்லை, வேற யாரும் பண்ணலை. சரி, அடுத்தது பாருங்க.
பிடிச்சிருக்கா? அப்போ இதெல்லாம் பார்க்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள் தான் பண்ணியிருக்கு. இப்போ உங்களை ஜூஸ் பண்ணுற எல்லாம் பார்த்து என்னென்ன தேவையோ எல்லாம் அறிஞ்சவங்க தான் பண்ணியிருக்காங்கன்றீங்க. சுவர். ஓகே, அடுத்த பார்ப்போமா? அடுத்து என்ன வர நினைக்கிறீங்க இது? சரியா பாருங்க. யார் இவங்க? வைப்பா. ஓகே, பிரேம் பிடிச்சிருக்கா? இப்போ நான் கன்ஃபார்ம் பண்ணுறீங்களா அவங்க தான் பண்ணியிருப்பாங்கன்ட்டு? இல்லையே, இன்னொரு ஆள் சேர்ந்து தான் பண்ணியிருக்கு. அதை நீங்கள் சொல்லவே இல்லை யாரு இது வரைக்கும். யோசிங்க.
அண்ணாவா இருக்கலாம்.
அண்ணா இல்லையே, வேற யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்களா? அடுத்தது வந்தால் சொல்லுவேன்றீங்களா? சரி பாருங்க. பிரேம் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
இங்க எங்காலையும் காட்டுங்க பாப். பிரேம்ல இருக்க யார் யாரு?
நான் தான்.
எல்லாம் நீங்களா? இப்போ பிரேம் பிடிச்சிருக்கா? அப்ப எல்லாம் அப்போ சின்ன வயசு ஃபோட்டோ எல்லாம் எடுத்து மெமரிஸாக பண்ணியிருக்காங்க.
பிடிச்சிருக்கு. ம்.
இப்போ ஏன் யோசிங்க ஆறுண்டு.
இந்த ஃபோட்டோலாம் என் கண்ணு முன்னாடி எடுத்தது.
சரி ஓகே, அவங்க பண்ணியிருக்காங்க. ஓகே, இன்னொரு ஆள் இணைந்து தான் பண்ணியிருக்காங்க. அது யாருன்னு சொல்லலை நீங்கள்.
இன்னொரு ஆள் என்ன, அண்ணாவா தான் இருக்கணும்.
சுவரா? வேறு யாருமே இல்லையா? நல்லா யோசிங்க.
தம்பியா? சரி சார்.
இல்லையே. ஒரு ஆள் இல்லை, தனிநபர் இல்லை.
வைஃபோட ஃபேமிலியா?
இல்லையே.
அவ்வளோதான் இருக்கும்.
சுவரா?
சரி.
சுவர். ஓகே, இன்றைய உங்களுக்கு அந்த சர்ப்ரைஸை பண்ணது உங்களோட ஃபேமிலியும் உங்களோட ஒய்ஃப் கௌசியும் சேர்ந்தா உங்களுக்கு இந்த சர்ப்ரைஸ் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? அவங்க கூப்பிடுங்க பாப்போம்.
பாருங்க.
இவங்க ஒய்ஃபா?
ஓ.
ஏன் வைக்கப்படுறாங்க?
சரி, ஓகே.
ஓகே, இன்றைக்கான சர்ப்ரைஸை பண்ணது உங்களோட ஃபேமிலியும் உங்களோட ஒய்ஃபும் கௌசியும் தான். இன்றைக்கு உங்களுக்கு எங்கள் Romeo Surprise Gift எங்கள் சார்பாக உங்கள் விஷயம் தெரிவித்துக் கொள்கிறோம்.